ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வராகி அன்னையின் அருளப்பெற வந்து மந்திரம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பஞ்சமி நாளில் வந்து வராகி அன்னையை வந்து மாலை சூரியன் உதயத்துக்கு பிறகு தான் வணங்குவது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இன்றைய தினத்திலும் வந்து மாலை 7 மணிக்கு மேலே வந்து வீட்டில் அன்னையை வழிபடுபவர்கள் அன்னைக்கு முன் வந்து பஞ்ச தீபத்தை ஏற்றி விடுங்கள். அதே போல் வந்து அன்னைக்கு உகந்த மலர்களான செம்பருத்தி, செவ்வரளி போன்ற அலங்காரம் அதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அன்னையின் படமோ வந்து சிலையோ இல்லாதவர்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், வெறும் தீபத்தை மட்டும் அன்னையாக நீங்கள் நினைச்சி அதை பாவித்து வணங்கலாம். தவறு ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்தில் வந்து வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டுறது நல்லது. மனம் கவழும் சூழ்நிலையை வந்து உருவாக்குங்கள். அதாவது இது ஒரு அன்னையின் மேலும் மகிழ்ச்சி அடைய செய்யும். நீங்கள் ஏற்றும் தீபத்தின் முன் வந்து அமர்ந்து அன்னையை வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்லதொரு வளமான வாழ்க்கையும் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அத்துடன் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ஓம் வ்ரூம் ஷாம் வராகி கன்யகாய் நம. ஓம் ஃப்ரூம் ஷாம் வராகி கன்யகாய் நம. இந்த மந்திரத்தை நீங்கள் வடக்கு நோக்கி வந்து அமர்ந்து பார்த்தவாறு சொல்ல வேண்டும். அதுவும் 3 முறை வந்து சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு அன்னைக்கு வந்து கைப்புற தீபாரணை காட்டி பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஆலயம் சென்று வழிபாடு செய்பவர்கள் அன்னைக்கு முன் வந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நீங்களும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.